Da Vinci Code by Dan Brown. அத்தியாயம் 102. மூடுபனி படர்ந்திருந்த கென்சிங்டன் தோட்டத்தில் பார்வைக்கு படாத இடத்தில் ஓர் அமைதியான பாதாளத்தை நோக்கி சிலாஸ் நொண்டியபடி நடந்தான். ஈரமான புற்களில் மண்டியிட்ட அவனால் தன்னுடைய விலாப்பகுதிக்கு கீழிருந்து குண்டு துளைத்த காயத்திலிருந்து வெம்மையான இரத்தம் ஓடிக்கொண்டிருப்பதை உணர முடிந்தது. இப்பொழுதும் அவன் தொலைதூரத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தான். மூடுபனி அவ்விடத்தை சொர்க்கம் போல் ஆக்கியிருந்தது. ஈரம் படிந்த தன் கைகளை பிரார்த்திப்பதற்காக உயர்த்தி அவன் மழைத்துளிகள் தன் விரல்களை நனைத்திருப்பதைக் கண்டான். அவற்றை மீண்டும் வெண்மையாக்கினான். மழைத்துளிகள் அவன் முதுகிலும் தோள் பட்டைகளிலும் பலமாக விழத் தொடங்கியபோது தன்னுடைய உடல் அந்த மூடுபனியில் மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருப்பதை உணர்ந்தான். நான் ஓர் ஆவி. அவனுக்கு அருகாமையில் சில்லிட்ட புதிய வாழ்வின் மண்மணத்தை சுமந்தபடி ஒரு தென்றல் காற்று அவனை உரசிச் சென்றது. தன் உடலில் உயிருடன் இருந்த எல்லா செல்களையும் கொண்டு சிலாஸ் பிரார்த்தித்தான். அவன் மன்னிப்பு கேட்டு பிரார்த்தித்தான். கருணை கேட்டு பிரார்த்தித்தான். எல்லாவற்றிற்கும் மேல் தன்னுடைய வழிகாட்டி பிஷப் அரிங்காரோசாவுக்காக பிரார்த்தித்தான். தனக்கு முன்பாக அவருடைய உயிரை கடவுள் எடுத்துவிடக் கூடாது. அவன் செய்ய வேண்டிய வேலை இன்னும் நிறைய இருக்கிறது. மூடுபனி இப்பொழுது அவனை சூழ்ந்து கொண்டது. அவை தன்னை அப்பால் கொண்டு சென்று விடுவது உறுதி என்னும் அளவிற்கு சிலாஸ் லேசானவனாக உணர்ந்தான். தன்னுடைய கண்களை மூடிக்கொண்ட அவன் தன் இறுதி பிரார்த்தனையை தொடர்ந்தான். இந்த மூடுபனியிலிருந்து எங்கோதான் பிஷப் அரிங்காரோசாவின் குரல் அவனிடம் கிசுகிசுத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய கடவுள் நல்லவர், கருணை உள்ளவர். சிலாசின் வலி மங்கத் தொடங்கியது. பிஷப் சொன்னது சரிதான் என்று அவன் தெரிந்து கொண்டான். அத்தியாயம் 103. அது சூரிய ஒளி பளிச்சென்று வீசி லண்டன் தெருக்கள் உலரத் தொடங்கிய மதிய பொழுது நேரம். விசாரணை அறையிலிருந்து வெளியே வந்த வாடகை வண்டியில் ஏறிய பெக்கேவுக்கு சோர்வாக இருந்தது. சர்லி டீப்பிங் தான் ஒரு நிரபராதி என்று மிகுந்த சத்தத்தோடு வாதிட்டுக் கொண்டிருந்தார். புனித கோப்பை, ரகசிய ஆவணங்கள் மற்றும் புதிரான சகோதர தோழமைகள் பற்றிய காட்டுக் கத்தல் கத்திக் கொண்டிருந்தார். இந்த சூழ்ச்சிக்கார வரலாற்றாசிரியர் தான் ஒரு புத்தி பேதலித்தவர் என்பதற்காக மனு செய்யும் வகையில் தன் வழக்கறிஞர்களுக்கான தளம் அமைத்துக் கொடுக்க முயற்சிக்கிறாரோ என்று பெக்கேவுக்கு சந்தேகமாக இருந்தது.
நிச்சயமாக பெக்கே நினைத்தபடியேதான் புத்தி பேதலிப்பு. ஒவ்வொரு அடியிலும் தன்னுடைய அப்பாவித்தனத்தை பாதுகாக்க திட்டத்தை வகுத்தபடியே இருக்கும் டீப்பிங் ஒரு தெளிவான புத்திசாலியாகவே தெரிந்தார். அவர் ஒபாஸ்டியையும் வாடிகனையும் வெளியே கொண்டு வந்து விட்டார். இரண்டு குழுக்களுமே முற்றிலும் நிரபராதிகளாக மாறியவர்கள். தன்னுடைய கறைபடிந்த வேலையை ஓர் அடிப்படைவாத மதகுரு மற்றும் அவசரப்பட்ட பிஷப் ஆகிய இருவரையும் வைத்து அவர்களுக்கே தெரியாமல் செய்ய வைத்து விட்டார். மிகுந்த திறமையான வேலை. டீப்பிங் தன்னுடைய எலக்ட்ரானிக் கண்காணிப்பு கருவிகளை போலியோ தாக்குண்ட ஒருவர் எட்டிப்பிடிக்க சாத்தியமில்லாத இடத்தில் வைத்திருந்தார். உண்மையான கண்காணிப்பு டீப்பிங்கின் நிஜமான அடையாளத்தினுடைய அந்தரங்கத்தை பற்றி தெரிந்த அவருடைய வேலையாள் ரேமியால் தான் மேற்கொள்ளப்பட்டது. அவனும் இப்பொழுது அலர்ஜி பிரச்சனையால் வசதியாக இறந்து போய்விட்டான். மனநிலை சரியில்லாத யார் ஒருவராலும் நிச்சயம் இத்தகைய வேலைகளை செய்ய முடியாது என்று பெக்கே நினைத்து கொண்டார். சாட்டுவில்லேவுக்கு வெளியிலிருந்த கொலாட்டிடமிருந்து வந்த தகவல் படி டீப்பிங்கின் சூழ்ச்சிகரமான தப்பியோட்டம் என்பது பெக்கே கூட அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் அளவுக்கு இருந்தது. பாரிஸின் சில அதிகாரம் மிகுந்த அலுவலகங்களில் கண்காணிப்பு சாதனங்களை பொருத்த அவர் கிரேக்கராகவே மாறிவிட்டார். டி ராஜன் குதிரைகள் இலக்குகள் என்று அவர் திட்டமிட்டவர்கள் பெரிய அளவுக்கு கலைப்படைப்புகளை பரிசாக பெற்றார்கள். மற்றவர்கள் டீப்பிங் நடத்திய ஏலங்களில் ஏதும் அறியாமல் கலந்து கொண்டார்கள். சோனியரின் விஷயத்தை பொறுத்தவரை லுவார் மியூசியத்தில் புதிய டாவின்சி ஒன்றை அமைக்க நிதியளிப்பது சம்பந்தமாக ஆலோசனை செய்வதற்காக சாட்டுவில்லேவுக்கு டீப்பிங் சோனியரை டின்னருக்கு அழைத்திருந்தார். சோனியருக்கு வந்த அழைப்பிதழில் சோனியர் உருவாக்கியிருப்பதாக சொல்லப்பட்ட ரொபாட்டிக் நைட் வீரனை பற்றி பாராட்டி குறிப்பு எழுதப்பட்டிருந்தது. டின்னருக்கு அவரை வரவழைக்க டீப்பிங் அப்படி குறிப்பிட்டிருந்தார். சோனியரும் டின்னரில் கலந்து கொண்டு ரேமி சந்தேகத்திற்குரிய முறையில் தயாரித்திருந்த ஒன்றை சாப்பிடாமலேயே திரும்பினார். வண்டியின் பின்பக்கம் அமர்ந்திருந்த பெக்கே தன் கண்களை மூடிக்கொண்டார். நான் பாரிஸிற்கு திரும்பும் முன்னர் இன்னொரு விஷயத்தை கவனித்தாக வேண்டும். ஜெயிட்மேரி மருத்துவமனையின் மீட்பு அறையில் சூரிய ஒளி படர்ந்திருந்தது. நீங்கள் எங்களை ஆச்சரியப்படுத்திவிட்டீர்கள், அவரை பார்த்து சிரித்தபடியே சொன்னாள் நர்ஸ். இது ஓர் அதிசயம். பிஷப் அரிங்காரோசா பலவீனமாக சிரித்தார். நான் எப்போதுமே ஆசீர்வதிக்கப்பட்டவன். அந்த நர்ஸ் அசைவதை நிறுத்திவிட்டு பிஷப்பை தனியாக விட்டாள். அவருடைய முகத்தில் அந்த சூரிய ஒளி சற்று வெண்மையையும் வரவேற்பையும் கொண்டு வந்து கொண்டு வந்தது. நேற்றைய இரவு அவர் வாழ்விலேயே மிகவும் இருளடைந்த ஒன்று. நம்பிக்கையற்ற நிலையில் சிலாஸ் பற்றி நினைத்து பார்த்தார். அவனுடைய உடல் பூங்காவில் கண்டுபிடிக்கப்பட்டது. என்னை மன்னித்துவிடு மகனே. தன்னுடைய புகழ்மிக்க திட்டத்தின் ஒரு பகுதியாக சிலாஸ் இருக்க வேண்டும் என அரிங்காரோசா ஆசைப்பட்டார். ஆனாலும் நேற்றிரவு அரிங்காரோசாவுக்கு பெக்கேவிடமிருந்து தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. பெக்கே பிஷப்பிடம் ஜெயின் சல்பீஸில் கொல்லப்பட்ட ஒரு கன்னியாஸ்திரிக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு பற்றி கேள்வி எழுப்பினார். அந்த மாலை பொழுது திருப்பு முனையாக அமைந்தது என்பதை அரிங்காரோசா உணர்ந்து கொண்டார். மேற்கொண்டு நடந்த 4 கொலைகள் குறித்த செய்தி அவருடைய அச்சத்தை ஆக்ரோஷமாக மாற்றிவிட்டது. சிலாஸ், நீ என்ன செய்துவிட்டாய்? டீச்சரை தொடர்பு கொள்ள முடியாத அவர் தான் வெட்டிவிட்டு விடப்பட்டதை உணர்ந்தார். பயன்படுத்தப்பட்டேன். பெக்கேவிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவதுதான் இந்த மிக பயங்கரமான தொடர் நிகழ்வுகளை நிறுத்துவதற்கான ஒரே விஷயம் என்பதை உணர்ந்தார். அக்கணமே டீச்சர் சிலாஸை தேடிச் சென்று மீண்டும் அவனை கொல்வதற்கு தூண்டுவதை தடுக்க அரிங்காரோசாவும் பெக்கேவும் விரைந்தனர். எலும்புகளும் சோர்வுற்றிருப்பதை உணர்ந்த அரிங்காரோசா கண்களை மூடி முக்கியமான பிரிட்டிஷ் நைட் வீரரான சர்லி டீப்பிங் கைது செய்யப்பட்டதை கூறும் தொலைக்காட்சி செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தார். டீச்சர் எல்லோர் முன்னாலும் நிறுத்தப்பட்டார். ஒபாஸ்டை வாடிகனிலிருந்து தன்னை தானே விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை டீப்பிங் கேட்டிருக்கிறார். அவர் அரிங்காரோசாவை தன்னுடைய திட்டத்திற்கு ஏற்ற சரியான சதுரங்க காயாக தேர்வு செய்திருக்கிறார். எல்லாவற்றையும் இழந்துவிட்ட என்னை போன்ற ஒருவனை விட புனித கோப்பையை தேடி கண்மூடித்தனமாக குதிக்க வேறு யாரால் முடிந்திருக்கும்? அந்த கோப்பை அதை வைத்திருக்கும் யாருக்குமே எண்ணிறைந்த சக்தியை வழங்கக்கூடியது. லீ டீப்பிங் தன்னுடைய அடையாளத்தை புத்திசாலித்தனமாக மறைத்திருக்கிறார். பிரெஞ்சு மொழி தோணியில் பேசுவது போல பாவனை செய்தும் சுய நியமுள்ளவராகவும் காட்டிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு தேவைப்படாத ஒரே விஷயம் பணம் மட்டும்தான். அரிங்காரோசாவுக்கு சந்தேகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வெகு தொலைவில் இருந்தது. புனித கோப்பையை அடைவதால் கிடைக்கும் பரிசுடன் ஒப்பிடும்போது, ஒபாஸ்டை பிரிந்து செல்வதற்காக வாடிகன் தர இருந்த பணத்தோடு ஒப்பிடும்போது 20 மில்லியன் யூரோ என்பது ஒன்றுமே இல்லை. கண் தெரியாதவனுக்கு தெரிவதெல்லாம் அவனுக்கு என்ன வேண்டுமோ அது மட்டும்தான். டீப்பிங் செய்த உச்சக்கட்ட அவமானம் என்னவென்றால் வாடிகன் பாண்டு பத்திரங்களில் பணத்தை கேட்டது.
அவ்வகையில் ஏதேனும் தவறாக நடந்துவிட்டால் விசாரணையானது ரோமை நோக்கியே செல்லும். நீங்கள் குணமடைந்திருப்பதை பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது மயிலாட். கதவு வழியில் கேட்ட அந்த கரகரத்த குரல் அரிங்காரோசாவுக்கு தெரிந்த குரல்தான். ஆனால் முகம்தான் எதிர்பாராத ஒன்றாக இருந்தது. உறுதியான சிறப்பான அம்சங்கள், பின்னால் நழுவும் மயிர்கற்றை மற்றும் பரந்தகன்ற தோள்பட்டை. கேப்டன் பெக்கே என்றார் அரிங்காரோசா. அரிங்காரோசாவுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்காக நேற்றிரவு கேப்டன் அளித்த அன்பும் ஆதரவும் மிக மென்மையான ஒரு நபர் என்ற தோற்றத்தை அவருக்கு அளித்திருந்தது. படுக்கையை நெருங்கி வந்த கேப்டன் அங்கிருந்த நாற்காலியில் அவருக்கு நன்றாக தெரிந்து கனத்த கருப்பு நிற பெட்டியை வைத்தார். இது உங்களுக்கு சொந்தமானதென்று நினைக்கிறேன். அந்த பெட்டியில் பாண்டு பத்திரங்கள் நிரம்பியிருப்பதை பார்த்த அரிங்கரோசா சற்றென்று பார்வையை திருப்பினார். அவமானத்தை மட்டுமே உணர்ந்தார். ஆமாம், நன்றி. சற்று இடைநிறுத்திவிட்டு படுக்கை விரிப்பில் தன் கைகளை ஓடவிட்ட அவர், கேப்டன், உங்களிடம் ஒரு உதவி கேட்கலாம் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக. பாரிஸில் உள்ள சிலாஸ் குடும்பத்தினர் என்று சற்று இடைவெளி விட்டார். அவர் உணர்ச்சிகளை விழுங்கினார். எவ்வளவு பணத்தாலும் இழப்பை ஈடு செய்ய முடியாது என்று எனக்கு தெரியும். ஆனாலும் இந்த பெட்டியில் உள்ளவற்றை இறந்து போன அந்த மனிதனின் குடும்பத்தினருக்கு பிரித்து கொடுத்து விடுங்கள். பெக்கேயின் கருநிற விழிகள் அவரை நீண்ட கணத்திற்கு ஆராய்ந்தன. மிகவும் கருணை மிக்க செயல் மைலார்ட். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றப்படுவதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு கனத்த மௌனம் நிலவியது. தொலைக்காட்சியில் நெடுநெடுவென்று இருந்த ஒரு பிரெஞ்சு காவல்துறை அதிகாரி பரந்து விரிந்திருந்த அந்த மென்ஷனுக்கு முன்னால் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்துக் கொண்டிருந்தார். பெக்கே அது யார் என்று பார்க்க திரையை நோக்கி தன் கவனத்தை செலுத்தினார். லெப்டினன்ட் கொலாட் என்ற BBC ரிப்போர்ட்டரின் குரல் குற்றம் சாட்டுவதைப் போல் இருந்தது. நேற்றிரவு உங்களுடைய கேப்டன் இரண்டு நிரபராதிகள் மீது பொதுமக்கள் முன்னிலையில் கொலை குற்றம் சுமத்தினார். ராபர்ட் லிங்டனும் சோஃபியா நெவியும் உங்கள் துறைதான் பொறுப்பு என்பார்களா? இதற்காக கேப்டன் பெக்கே தன்னுடைய வேலையை விலையாக கொடுக்க வேண்டியிருக்குமா? லெப்டினன்ட் கொலாட்டின் சிரிப்பு சோர்வாக இருந்தாலும் அமைதியாக இருந்தது. பெக்கே அவ்வளவாக தவறுகள் செய்கிறவர் அல்ல. இந்த விஷயத்தை பற்றி நான் இன்னும் அவரிடம் பேசவில்லை. ஆனால் அவர் எப்படி செயல்படுகிறார் என்று தெரியும். ஏஜென்ட் நெபியூவையும் மிஸ்டர் லிங்டனையும் அவர் வெளிப்படையாக தேடியது நிஜமான கொலைக்காரனை கண்டுபிடிக்கதான் என்று நினைக்கிறேன்.
பத்திரிகையாளர்கள் ஆச்சரியத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கொலார்ட் தொடர்ந்து பேசினார். மிஸ்டர் லெங்டனும் ஏஜென்ட் நெவ்யூவும் இந்த ஆபரேஷனில் விருப்பத்தோடு பங்கேற்றிருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். கேப்டன் பெக்கே தன்னுடைய கற்பனை திறன் மிகுந்த முறைகளை பயன்படுத்த விரும்புகிறவர். இந்த இடத்தில் என்னால் உறுதியாக சொல்லக்கூடியதெல்லாம் சம்பந்தப்பட்ட நபரை கைது செய்வதில் கேப்டன் வெற்றி பெற்றிருக்கிறார். மிஸ்டர் லெங்டன் மற்றும் ஏஜென்ட் நெவ்யூ ஆகிய இருவரும் நிரபராதிகள் என்பதோடு பாதுகாப்பாகவும் இருக்கிறார்கள். அரிங்கரோசா பக்கம் திரும்பிய போது பெக்கேயின் உதடுகளில் மெல்லிய புன்னகை அரும்பியது. அந்த கொலாட் ஒரு நல்ல மனிதர். சில கணங்களுக்கு பின்னர் பெக்கே தன்னுடைய கையால் நெற்றியை தேய்த்துவிட்டு கொண்டு தன்னுடைய பின்பக்க முடியை கோதிவிட்டபடி அரிங்காரோசாவை நோக்கினார். மைலார்ட், நான் பாரிஸிற்கு திரும்பும் முன்னர் கடைசியாய் ஒரு விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறேன். லண்டன் செல்ல உங்களுக்கென்று பிரத்யேகமான விமானம் செல்லும் பாதையை மாற்றுவதற்கு நீங்கள் பைலட்டிற்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறீர்கள். அப்படி செய்ததன் மூலம் நீங்கள் சர்வதேச விதிமுறைகளை பலவற்றையும் மீறியிருக்கிறீர்கள். அரிங்கரோசா உடைந்து போனார். நான் மிகுந்த அவசரத்தில் இருந்தேன். ஆமாம், எங்களுடைய ஆட்கள் விசாரணை செய்யும் பொழுது பைலட்டும் அப்படித்தான் இருந்ததாக சொன்னார். தன்னுடைய சட்டை பையில் கையை விட்ட பெக்கே அரிங்கரோசா அணியும் பர்பிள் நிற மத அடையாள மோதிரத்தை எடுத்தார். அந்த மோதிரத்தை பெற்று விரலில் அணிந்து கொண்ட போது அரிங்காரோசாவுக்கு கண்ணீர் கசிந்தது. உங்களுக்கு பெரிய மனது. கையை வெளியே எடுத்த அவர் பெக்கேயின் கைகளில் வைத்தார். நன்றி. தலையசைத்து அதை ஏற்றுக்கொண்ட பெக்கே நகரத்தை பார்த்தபடி ஜன்னலை நோக்கி சென்றார். அவருடைய சிந்தனைகள் வேறு எங்கோ இருக்கின்றன என்பது மட்டும் தெளிவாகிறது. அவர் திரும்பிய போது அவரை பற்றிய நிச்சயமற்ற நிலையை உணர்ந்தார். மைலார்ட், இங்கிருந்து எங்கே செல்ல போகிறீர்கள்? நேற்றிரவு கெண்டல்போ கோட்டையிலிருக்கும் புறப்படும் போது அரிங்காரோசாவிடம் இதே கேள்விதான் கேட்கப்பட்டது. உங்களைப் போலவே என்னுடைய பாதையும் நிச்சயமற்றது என்றுதான் நினைக்கிறேன். ஆம் என்று சற்று இடைவெளி விட்ட பெக்கே, நான் முன்னதாகவே ஓய்வு பெற்றுவிடுவேன் என்று நினைக்கிறேன். அரிங்கரோசா புன்னகைத்தார். ஒரு சிறிய நம்பிக்கையே நிறைய அற்புதங்களை நிகழ்த்திவிடும் கேப்டன். ஒரு சிறிய நம்பிக்கை. டாவின்சி.